அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை, பேராபத்தை விளைவிக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 நாட்கள் தாங்க இருக்கிறது. வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி கும்ப ராசியில நிகழப்போகிறது. அதாவது நவக்கிரகங்கள்ல மிகவும் கோபக்கார கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். நீதியின் கிரகம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் ஒருவரின் கடந்த கால செயல்களை பொறுத்து அவர்களுக்கு நல்ல பலன்கள் மற்றும் கெட்ட பலன்களை அளிக்கிறார். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024 அன்று சனி பகவான் கும்ப ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த நிகழ்வு அனைத்து ராசிகள்லையுமே ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்கள் இதனால நேர்மறை பலன்களை அனுபவித்தாலும் சில ராசிக்காரர்கள் எதிர்மறை விளைவுகளால பாதிக்கப்பட போகிறாங்க. இந்த பதிவுல எந்தெந்த ராசிக்காரர்கள் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியால மோசமான பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதிலும் குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய மோசமான விளைவுகளை அவர்கள் சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யாரு, அந்த 4 ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போற ராசி மேஷராசி அன்பர்கள். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது அவர்களினுடைய 3வது வீட்டில் பாதிப்பை ஏற்படுத்த போகிறாரு. இது போராட்டங்கள் மற்றும் தாமதங்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய வேலையில், அதாவது வேலையில் இருப்பவர்களுக்கு இது மிகப்பெரிய தடைகளை ஏற்படுத்தும். இடையூறுகள் மற்றும் நிறைவேறாத ஆசைகளால் வேலையில் இருக்கிறவங்க முன்னேறுவது அப்படிங்கிறது மிகவும் கடினமானதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது மிக மிக அவசியமாகிறது. அதே சமயம் தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தங்களுடைய காதலர்களுடன் மிகவும் பதட்டமான காலகட்டத்தை அனுபவிக்கலாம். உணர்வு ரீதியாக அவர்களிடமிருந்து மிகவும் விலகி இருக்கலாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பெரிய நஷ்டத்திற்கான வாய்ப்பு கண்ணுக்கு எட்டும் தூரத்துல இருக்கும். மேஷராசிக்காரர்கள் இந்த சவாலான காலகட்டத்தை கண்டிப்பாக கடந்து வர வேண்டியது அவசியமாகிறது.
நம்பிக்கை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டம் பலவிதமான போராட்டங்களையும் சவால்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடனும் திட்டமிடலுடனும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அனைத்து விஷயத்திலையுமே நிதானமாக செயல்பட பாருங்க. பொறுமையாக அனைத்து விஷயங்களையுமே கையாள பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த காலம் ஓரளவுக்காவது பிரச்சனையை தவிர்க்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விதத்திலையுமே ஏதேனும் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால பொறுமையுடன் அணுக பாருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசர முடிவோ அல்லது முன்கோபப்பட்டோ நீங்க ஏதாவது செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதத்திலையும் பாதிப்பையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கடகம். கடகராசிக்காரர்கள் ஏற்கனவே சனி பகவானின் திசையில பாதிக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியால அவர்களின் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்க போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் அருகில கூட வராது அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் கடினமாக உழைத்தாலும் வெற்றியை அடைய முடியாது. சக ஊழியர்களினுடைய ஆதரவின்மை பணியிடத்துல சிரமங்களை கொஞ்சம் கூடுதலாக்கலாம், இல்லை அதிகரிக்கவும் செய்யலாம். இது உங்களுடைய மனதுக்கு விரக்தி மற்றும் சோர்வுக்கு வழிவகுக்க செய்யுங்க. அதே சமயம் நிதி ரீதியாக கடகராசிக்காரர்கள் பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மேலும் எதிர்பாராத செலவுகள், அப்படி இல்லைன்னா இழப்புகள் ஏற்படக்கூடிய அபாயமும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உடல்நல பிரச்சனைகள், குறிப்பாக கால்கள் தொடர்பான சிக்கல்களும் எழலாம். அதனால வழக்கமான சோதனைகள் ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. கூடுதலாக குடும்ப உறவுகள்லையும் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. திடீர் வாக்குவாதங்கள் உறவுகளை பாதிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு மற்ற கிரகங்களும் சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால உடல் ரீதியாகவும், அதாவது ஆரோக்கியம் ரீதியாகவும் உங்களுக்கு சில சிரமங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் சரி சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். அதனால சக பணியாளர்கள் மத்தியிலேயோ அல்லது உறவினர்கள் மத்தியிலேயோ கூடுமான வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதுவே உங்களுக்கு பிரச்சனையாகவும் மாறலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியால வேலையில அழுத்தம் மற்றும் கூடுதல் பொறுப்புகள் போன்ற சிக்கல்கள் அனுபவிக்கவும் நேரலாம். அது மட்டும் இல்லாம பணிச்சுமை சற்று அதிகமாகவும் தோன்றுங்க.
இது உங்களுடைய மனதில் மன அழுத்தம் மற்றும் சோர்வுக்கு வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மிகவும் மோசமான காலகட்டமாகவே இருக்கும். இந்த நேரத்தில் எதிர்பாராத பலவிதமான செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அனைத்து விதத்திலையுமே உங்களுக்கு பிரச்சனையாகவும் இருக்கலாம். அதே சமயம் குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அவமானங்களும் ஏற்படவும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம, முன்கோபப்படாம, தலகணம் இல்லாம நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. தங்களுக்கு வரக்கூடிய வரவு செலவு திட்டங்களை புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பது அவசியமாகிறது. அதே சமயம் உங்களினுடைய ஈகோ பிரச்சனைகளால உறவுகளுக்குள்ள மிகப்பெரிய விரிசல்களும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருங்க. இந்த முறை உங்களுடைய உறவுகளில் விரிசல் விழுந்தால் இறுதி வரைக்கும் அது சேராமலும் போக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி சகோதரி சகோதரர்கள் மத்தியிலையும் சிறு இடைவெளி இல்லை பிரச்சனைகள் எழவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது முக்கியமான ஒன்று. வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க போட்டியாளர்களால் அதிக இழப்புகளை சந்திக்கவும் நேரிடலாம். சக ஊழியர்களுடன் சாத்தியமான மோதல்கள் எழலாம். அப்படிங்கிறதுனால சக பணியாளர்கள் மத்தியில கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் தவறான புரிதல்கள் மற்றும் மோதல்களை தவிர்க்க பணிவு மற்றும் பொறுமையுடன் உறவுகளை அணுக அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி விருச்சிக ராசி அன்பர்கள். சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியால சவாலான காலகட்டத்தை அனுபவிக்க போறாங்க. கடினமாக உழைத்தாலும் அவர்களுக்கு உரிய பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்காது. இது அவர்களுக்கு ஒரு கடுமையான விரக்தியை ஏற்படுத்தலாம். அலுவலகத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு குறைவாகவே இருக்கும். அவர்கள் தங்களுடைய விடாமுயற்சியை ஒருபோதும் கைவிடக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையுமே உங்களுக்கு இந்த காலத்தை பொன்னான காலமாக மாற்றும். அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தியானம், உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை செய்ய பாருங்க. அப்படி இல்லைன்னா இஷ்ட தெய்வம், குலதெய்வ பெயர்களை, நாமங்களை தினமும் உச்சரிப்பதன் மூலமாக உங்களுடைய மனம் சாந்தமடையலாம். மன அமைதி இல்லாமல் இருப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாகவும் இருக்கப்பெறும். அதே மாதிரி இந்த நேரத்தில் புதிய முயற்சிகளுக்கு திட்டமிடுபவர்களுக்கு எதிர்பாராத தடைகள் ஏற்படலாம். சில நேரங்களில் அது நஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால இந்த காலம் சிறப்பாக உங்களுக்கு அமைய பெறாது. தனிப்பட்ட உறவுகளும் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கவும் நேரிடும். தம்பதிகளிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அடிக்கடி பயணங்கள் தேவைப்படலாம். அதனால அவை கூடுதல் மன அழுத்தத்தையும் எதிர்பாராத செலவுகளையும் மட்டுமே ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதிலும் இரவு நேர பயணங்கள், தொலைதூர பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில சில அதிரடியான மாற்றங்களும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று.